Dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம் உடல். ஸோ இது ரெண்டுத்துக்கும் என்ன ரிலேட் கனெக்டிவிட்டி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சில திங்ஸோ சில ப்ராடக்ட்ஸோ ஒத்துக்காமல் அலர்ஜி அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரியலாகவே அவங்க பாடிக்கு வந்து அது செட் ஆகலையா, இல்லை சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அதை பற்றி சொல்லி சொல்லி அவங்களுக்கு அது ஒரு விதமான பயம் அது மேலே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஸ்கின்ல அலர்ஜி வருதா அப்படின்றத பற்றி தான். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வெளியான எம்ஒய் த்ரீ மூவி பார்த்துருப்பீங்க. ஹன்சிகா மோத்வானி, முகேன் ராவ், ஸோ சாந்தனு இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முகேன்ற கேரக்டருக்கு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவனும் கூட போவான். ஸோ ஒரு ஒரு பர்த்டே ஃப ஃபங்க்ஷன் முடிஞ்சு அவங்க வரும்போது என்னாகும், ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுது. ஸோ ஆக்சிடெண்ட் ஆனவுடனே அவன் அவங்க அப்பா அம்மா இறந்தது தெரியாமல் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கத்திட்டு இருக்கான். அந்த வழியாக வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட அந்த பையன் வந்து ஹெல்ப் கேட்குறான், எங்கள் அப்பா அம்மாவை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல காப்பாற்றுங்கன்னு. ஆனால் அந்த லேடி வந்து அவங்க பேக்கில் நிறைய பணம் பார்த்த உடனே அவங்களுக்கு மனசு மாறி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட இருக்க நகையெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்பயும் அந்த அந்த சின்ன பையன் சொல்கிறான், நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, ஆனால் எப்படியாவது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த எடுத்துக்கிட்டு இருக்க லேடியோட ஹஸ்பண்டை சொல்லுறே, இதெல்லாம் தேவையில்ல வாடி, குழந்தைய காப்பாற்றலாம், நான் எல்லாரையும் காப்பாற்றலான்றாங்க. அதுக்கு அந்த லேடி கிடைக்கிறத வச்சு நீ எப்படி நீ என் பசங்கள்லாம் நீ கல்யாணம் பண்ண, நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்து போனவங்களோட நகையும் எடுத்துகிட்டு பணத்தையும் எடுத்துகிட்டு அந்த பையன்கிட்ட போகிறாங்க. ஸோ அந்த பையன் கார்கிட்ட பயந்து போய் உட்காந்துட்டு இருக்கான். இவங்க போய் அவங்கள டச் பண்ண உடனே அவன் ஒரு மாதிரி பயம் வந்த உடனே, அதாவது ஹியூமன் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, மனுஷ மனுஷங்களை பார்த்த உடனே ஒரு விதமான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் பாடியில் உருவாகி அந்த உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷாக மாறுறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இது வந்து கதைக்காக எடுக்கப்பட்டதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு விதமான பதட்டம், பயம் இதெல்லாம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பாடி வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடுது. ஸோ எல்லா விஷயமும் வந்து கோ இன்சிடெண்ட்டாக நடக்குதா அப்படின்லாம் இல்லை, ஒரு ஒருத்தருக்கு ஒரு விதமான மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ரசாயன மாற்றம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரை வந்து சயின்டிஸ்ட் வந்து செக் பண்ணுறாங்க. இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ரெண்டு பேர்கிட்டயும் நாலேஜ் சொல்கிறாங்க, பாம்பு கடித்து அடுத்த செகண்டே வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் ஒருத்தரை வந்து காட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க, ஒருத்தரை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு வீட்டில் வைக்கிறாங்க. ஸோ ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் என்னென்னா உண்மையாகவே வந்து எதுவுமே பண்ணல, ஒரு சின்ன பின் தான் குத்திருப்பாங்க. அங்கே டாக்டர்ஸு, சயின்டிஸ்ட் எல்லாமே இருக்காங்க, ஓகேங்களா. பின்னை கொடுத்து குத்தி தான் அவனை ஒரு மாதிரி பயந்து போயிடுறான். அப்போ வந்து டாக்டர்ஸ் ஐயோ பாம்பு கடிச்சிச்சு போலது அப்படின்னோடனே அவனோட உடம்பு உண்மையாகவே அவனை பாம்பு கடிக்கவே இல்லை. ஆனால் அந்த சொன்ன விஷயம் வந்து அவன் மைண்டுக்குள்ளே பயத்தை ஏற்படுத்தி பாம்பு தன்னை தீண்டுடுச்சுன்னொன்னே அதுக்குள்ளே அவனுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் உருவாகி உண்மையாகவே வாயெல்லாம் நுரைய தள்ள ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொருத்தன் உண்மையாகவே காட்டுக்குள்ளே பாம்பே அவனை கடித்தாலும் அது ஒன்றும் இல்லைப்பா ஏதோ முள்ளு குத்திக்கிச்சு அப்படின்னு சொன்னோன்னே அவன் அதை பற்றி ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. ஓகேங்களா? ஸோ அவனுக்கு வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் ஆகலை. உண்மையாகவே அவனுக்கு பாம்பு தான் கடிச்சிது, பாம்பு விஷமானது அந்த உடம்புல ஏறவே இல்லை. அவன் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மைண்ட் செட் என்ன நினைக்கிறோமோ ஸோ அதுவாகவே நம்ம அந்த இடத்துல மாறிடுறோம் அப்படின்றத தான் நான் இதில் சொல்ல வரேன். எல்லா ஒரு விஷயமும் வந்து பயம், பதட்டம், ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது நம்மளோட உடலும் மனமும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு காரணம் நம்ம தான். நிறைய பேருக்கு எனக்கு இது சாப்பிட்டா ஒத்துக்கல, இந்த இந்த இடத்துக்கு போனால் எனக்கு அலர்ஜி ஆகிடுது, ஸோ இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். Thank you so much.